Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL தான், தமிழ் தலைவாஸ் தான். எஸ், மேட்ச் இன்னும் 2-3 நாள் இருக்கு, அதுக்குள்ள என்ன பேச போகிறேன்னு கேட்பீங்க. நிறைய பேர் கேட்டாங்க, ஏதாவது பேசுங்க சார் தமிழ் தலைவாஸை பார்த்தீங்கன்னா. ஏதாவது இல்லை, கொஞ்சம் உருப்படியாக ஒரு விஷயம் சொல்லலாம்னு தான் வந்திருக்கேன். டைட்டிலே பார்த்துருப்பீங்க, ஒரே ஆறுதல், ஒன்லி பாசிட்டிவ். ரைட், 20 பிளேயரில் பாதி பேருக்கு injury, not well and all, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ரைட், 5 மேட்ச் தான் ஜெயிச்சிருக்கோம் 15 மேட்ச்சில், ப்ளஸ் ஒரு மேட்ச் டை பண்ணோம், 33 பாயிண்ட்டு, 9th position. Next 7 match ஜெயிச்சா குவாலிஃபைடு இல்லையா? தோத்திங்கன்னா கோ ஹோம், வீட்டுக்கு போயிட்டு யோசிக்க வேண்டியதுதான் அடுத்த சீசன் என்ன பண்ணணுன்னு. இந்த டோர்னமெண்ட்டே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க எல்லாரும். அதான் ஃபஸ்ட் 20 நிமிஷம் அதே பிளேயரு, அதே கோடு, அதே டெய்லர், அதே வாடகை மாதிரி எல்லாமே அதே தான். செகண்ட் ஹாஃபில் வந்து எல்லாமே விட்டாங்க. இது எப்படின்னா டெஸ்ட் மேட்ச்சில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் நல்லா விளையாண்டாங்க, செகண்ட் இன்னிங்ஸ் 0, தோத்துடுவோம் மேட்ச். அந்த கணக்கு தான் வரும் அது. ஸோ அது I don't know, Udhayakumar என்ன பண்ணுறாரு, சேரன் அண்ணா என்ன பண்ணுறாங்க, என்ன சொல்லி தராங்க, ஏன் இவ்வளோ இன்ஜுரி ஆகுது? ரொம்ப வருஷமாக விளையாண்ட நவீன் எக்ஸ்பிரஸ், பவன் ஷராவத் ஆகிறது ஓகே. புதுசு புதுசாக வந்த பிளேயருக்குலாம் எப்படி இன்ஜுரி ஆகும்? எப்படி not well, மாசான முத்து ஆகட்டும், விஷால் சால்னத் இன்ஜுரி, நரேந்தர் 3வது சீசன் இத்தனை வாட்டி இன்ஜுரி ஆகி போய் வெளில போய் உட்கார முடியும். ஆஷு மாலிக் தான் விளாட்றாரு, அர்ஜுன் தேஷ்வால் விளாட்றாரு, சுனில் விளாட்றாரு. ஸோ எல்லாத்துக்குமே ஒரு டெக்னிக், ஒரு நேக் இருக்குது. சரி, என்ன ஏதோ மொத்தத்தில் டீம் தானே பாதிக்கப்படுது. உங்களை மாதிரி ஃபேன்ஸ் தானே ரொம்ப வருத்தப்படுறீங்க, கவலைப்படுறீங்க, என்ன பண்ணுறது? ரைட், இப்போ என்ன 2 ஆறுதல். ரைட், அதுக்கு முன்னாடி பாயிண்ட் இது டோட்டல் பாயிண்ட்ஸை பார்த்துருவோம். டோட்டல் பாயிண்ட்ஸ் எவ்வளோ நம்ம எடுத்தோம், அவங்க எவ்வளோ எடுத்தாங்க எதிர் டீமுன்னு. ஃபஸ்ட்டு 3 சொல்லிடுறேன். டோட்டல் பாயிண்ட்ஸ் எடுத்தது வந்து பாட்னா பைரேட்ஸ் தான் ஃபஸ்ட்டு இருக்குது, 613. அப்புறம் ஹரியானா ஸ்டீலர்ஸ் 548, மூணாவது பொன்னேரி பல்தன் 521, ஆறாவது இடத்துல நம்ம இருக்கோம் தமிழ் தலைவாஸ் 507 பாயிண்ட் எடுத்திருக்கோம் இது வரைக்கும். ரைட், கொடுத்ததை பார்ப்போமா? கொடுத்ததை பார்த்தா ஃபஸ்ட்டு பெங்களூர் புல்ஸ் தான் 595 பாயிண்ட் கொடுத்துட்டாங்க எதிர் டீமுக்கு. பெங்கால் வாரியர்ஸ் 535 பாயிண்ட் கொடுத்தாங்க. பாட்னா பைரேட்ஸ் 530 கொடுத்தாங்க. நம்ம வந்து 508 கொடுத்துருக்கோம். ஆமாம், தமிழ் தலைவாஸ் இதுதான் இது வரைக்கும் நடந்தது. டாப் ரைடர்னு அப்வியஸ்லி நரேந்திர 82, சச்சின் ஒரு 67, மொயின் ஷஃபாக்கி 48 9 மேட்ச்சில், விஷால் சால் 26 8 மேட்ச்சில். ரைடரில் டிஃபென்ஸில் நிதேஷ்குமார் 51 எடுத்திருக்காரு, 15 பாயிண்ட். நமக்கு அவர் தான் டாப்பில் இருக்கார், லெஃப்ட் கார்னரு. பஸ்தாமி ஒரு 34 15 மேட்ச்சில், சாஹில் குலியா ஒரு 26 11 மேட்ச்சில், அபிஷேக் 18 13 மேட்ச்சில், மொயின் ஷஃபாக்கி 9 out of 9 டிஃபென்ஸில். ரைடரோட டிசப்பாயின்மெண்ட் தான் சொல்லுவேன் இது மாதிரி சுச்சுவேஷன் நம்ம இருந்ததுக்கு. நரேந்திரன் சச்சின், நரேந்திரானும் பர்ஃபார்ம் பண்ணார், இன்ஜுரின்னு வெளில பண்ணார். சச்சின் தன்வர் உள்ளே வந்துமே 2 கோடியே 15 லட்சம் 67 பாயிண்ட். குயிக்காக ஒரு கணக்கு சொல்கிறேன் பாருங்கள், கூட்டி கழிச்சு பாருங்க, கணக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு பாயிண்ட் எடுக்கிறதுக்கு அவருக்கு 3,20,895 ரூபா கொடுத்துருக்கோம். ஆமாம், ஆஸ் ஆன் டுடே இது வரைக்கும் அவர் எடுத்த 67 பாயிண்ட்டை நீங்கள் பார்த்தீங்கன்னா இதான் ஒர்க் அவுட் ஆகுது ஒரு ஒரு பாயிண்ட்டுக்கு.
Big disappointment, big let down. Anyway, ஒரு பக்கம் இருக்கட்டும். மாசான முத்து ஒரே ஹோப்பாக இருந்தார். அவரும் ஒரு மேட்சுக்கு அப்புறம் நாட்டு விளையாண்டாங்க, விளையாடுற மேட்சஸ்லாம். சாகர் ஸ்டார்டிங்கில் விளையாடல. ரைட், இப்போ இந்த ரெண்டு ஆறுதலான விஷயத்தை பேசிடுவோம். ஒன்று Moein Shafaghi, allrounder Iranian player. ஸ்டார்டிங்லேருந்து விளையாட வச்சிருந்தா ஸ்டார்டிங்லேருந்து இன்னும் நல்லா டஃப்பாக விளையாடிருப்பாங்க, நிறைய ரைட் எடுத்திருப்பாங்க. சில பேருக்கு இன்ஜுரி கூட ஆயிருக்காது. இன்ஜுரி எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட போய் தான் இன்ஜுரி ஆனது நரேந்தர்லாம். மோயின் ஷஃபாகி 9 மேட்ச் தான் விளையாண்டா, டோட்டல் 57 பாயிண்ட்டுங்க. ரைடு மட்டுமே 48 பாயிண்ட், டிஃபென்ஸில் ஒரு 9 பாயிண்ட், சூப்பர் 10 வேறு ஒன்று எடுத்து வச்சிருக்காரு. பாருங்கள் how good இஸ்ன்னு. ஃபர்ஸ்ட் ரேங்க் தேவாங். ஏன் பாட்னா பைரேட்ஸ் டாப்பில் இருக்குன்னு தேவாங் புது பையன் 194. இன்னும் அவங்களுக்கு 7 மேட்ச் இருக்குது. இவர் கம்மியாக விளையாட விட்டதுனால 57 பாயிண்ட் தான். ஸோ அவர் ஒரு பெரிய ப்ளஸ் நமக்கு போயிடுச்சு. அவர் வரும்போதே அப்படியே ஏதோ ஒரு எது டீம் பயப்படும், ஐயோ என்னப்பா அப்படி வராரு அப்படி வராரு பாயிறாரு அப்படியே ஹைட்டாக இருக்காரு, எப்படி ஒரு தள்ள போகிறோம், 3 பேர் வேணுமே தள்ளுறதுக்கு வெளில, அந்த மாதிரி ஒரு இன்டென்ஷன் இருக்கும். அது ஸ்டார்டிங் வந்து விளையாட வைக்கிறது பெரிய தப்பு. இவ்வளோக்கும் உதயகுமார் ரொம்ப பாராட்டினார் மேட்சஸ் டோர்னமெண்ட்டுக்கு முன்னாடி. மொயின் ஷஃபாய்க்கு ஃபஸ்ட் கிளாஸு, இவர் தான் ட்ரம்ப் கார்டு. ட்ரம்ப் கார்டு ஏன் யூஸ் பண்ண மாட்டீங்க? 23வது மேட்ச்சில் யூஸ் பண்ணுறதா? ட்ரம்ப் கார்டுன்னா என்ன, ஸ்டார்டிங்கில் யூஸ் பண்ணியிருக்கணும் 40 நிமிஷம் கேமில். Iranian player, very good player. ஏன்னா அவர் விளையாண்டதெல்லாம் ஃபசல், முகமது ரிசா, சியானியா, நபி பக்ஷ், ஜஃபர் தானிஷ் இவங்க கூட பஸ்தாமி இவங்க கூடலாம் தான் ஈரானில் டோர்னமெண்ட்லாம் விளாட்றது, நேஷனல் டீம்லாம் விளாட்றது. அதனால் is a very good player. யார் ரிட்டைன் பண்ணுறீங்களோ இல்லை, இவர் முதல்ல ரிட்டைன் பண்ணுங்க அடுத்த சீசனுக்கு. இப்போ ஸ்டார்டிங் செவன் இவர் பேரை எழுதிருங்க. இன்னொன்று ஆப்வியஸ்லி நிதிஷ்குமார் சர்ப்ரைஸ் தான் எல்லாருக்கும். லெஃப்ட் கார்னர் 15 மேட்ச் விளையாண்டாரு, 51 டேக்கல் பாயிண்ட் எடுத்திருக்காரு. Very good. Average பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மேட்சுக்கும் 3.4 பாயிண்ட்ஸு. ஹைஃபை 5 வாட்டி எடுத்திருக்காரு. சக்ஸஸ்ஃபுல் டேக்கிள் 49. இவர் எடுத்து 51 பாயிண்டில் 49 successful tackle. Very good player. அவர் இருந்ததுனால தான் இன்னும் கொஞ்சம் இந்த 5 மேட்சானு ஜெயிச்சோன்னு நினைக்கிறேன். மற்ற மேட்சஸ் எல்லாம் என்னத்தை சொல்கிறது எனக்கு தெரியல. இந்த டிஃபென்ஸ் தான் அதை சொன்னேன் நம்ம இல்லையா. ரெண்டாவது வந்து பஸ்ஸாமி 34, நம்ம சாயல் குலியா 26, இன்ஜுரி வராரு போகிறாரு. அபிஷேக் சொல்லவே வேணாம் சுத்தம் 18 பாயிண்ட்டு. என்னது இது 13 மேட்சில் 13. What to two. Moin ஷஃபாய்க்கு அது 2 பேர் தான் ஆறுதலான விஷயம். Positive we want to take out. அது ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் கேட்பாங்க, இந்த நொய்டா இல்லை பாசிட்டிவ் என்ன எடுத்துகிட்டு போகிற, புனேலேருந்து என்ன எடுத்துகிட்டு போகிற அப்படின்னும் போது பாசிட்டிவ் அந்த ஹோல் டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா இனி வர மேட்சஸில் பர்ஃபார்ம் பண்ணுறாங்களோ இல்லையோ, இவங்க தான் standard player Moin Shafaghi and Nitish Kumar. இந்த 2 பேர் பேரை எழுதிட்டு ஆப்ஷன் வரும்போது அப்ப பேசலாம் அடுத்தது என்னென்ன பண்ணலான்னு. ஸோ இதுதான் நிறைய பேர் இதில் சொன்னீங்க, சார் சுனில் வந்தால் நல்லாயிருக்கும், மன்பிரீத் வந்தால் வந்தாலும் இருக்கிறவங்க நல்ல பிளேயர் தானேங்க. எப்படி பின்ன புனேரி பல்தன்ட்ட ஜெயிச்சோம், ஜெய்ப்பூர்கிட்ட எப்படி டை பண்ணோம், பாட்னா கிட்ட எப்படி கடைசி வரைக்கும் வந்து 12 பாயிண்ட் லீட்ல இருந்து விட்டு போறீங்கன்னா என்ன அர்த்தம்? பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லை, சரியான இன்ஸ்ட்ரக்ஷன் பாஸ் ஆகல பிளேயர்கிட்ட. How can you lose like this? 12 point minus ப்ளஸ்ல இருந்துட்டு 2 பாயிண்ட்ல தோக்குறீங்கன்னா 14 பாயிண்ட் வாரி வழங்கியிருக்கோம் நெக்ஸ்ட் 20 நிமிஷத்தில். ஸோ அதனால இன்னுமே புதுசாலாம் பிளேயர் வரணும்னு அவசியம் இல்லை. இதுவே நல்ல பிளேயருங்க தான். இது எத்தனை பேருக்கு இன்ஜுரி எனக்கே கன்ஃபியூஷன் ஆகுது. 10 பேருங்கிறாங்க, 12 பேருங்கிறாங்க, 5 பேருங்கிறாங்க. எனிவே இதுதான் இப்போதைக்கு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை சார் இது இல்லாமல் இன்னொன்று இருக்குது மறந்துட்டு பாரு அப்படின்ட்டு இன்னொரு பாசிட்டிவாக சொல்லுங்கள். நான் தெரிஞ்சுக்கிறேன், வியூவர்ஸ் தெரிஞ்சுக்கிட்டோம். ரைட், பொறி பார்த்ததுக்கு like, comment, share and subscribe. Thank you so much.